சிவாய நம. ஞானகணேசா சரணம் சரணம், ஞானஸ்கந்தா சரணம் சரணம், ஞான சத்குரு சரணம் சரணம், ஞானானந்தா சரணம் சரணம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. பூண்டி மகான் சுவாமி திருவடிகளே போற்றி, அருளானந்த சுவாமி திருவடிகளே போற்றி, எண்ணிலா கோடி சித்த கணங்கள் திருவடிகளே போற்றி போற்றி. எல்லோருக்கும் நமஸ்காரங்கள். அடியேன் சீனிவாசன், வாலாஜாப்பேட்டை, ராணிப்பேட்டை மாவட்டத்திலிருந்து நமது சித்த தரிசன சேனல் வாயிலாக பல ஜீவன் முக்தர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை, அவர் நமது மக்களுக்கு செய்த தொண்டை ஒரு சிறிய முயற்சியாக அடியேன் இந்த சித்த தரிசன சேனல் வாயிலாக இனி வரும் காலங்களில் தொடர்ந்து இந்த காணொலியை நமது சப்ஸ்கிரைபருக்கு அளிக்க ஏற்பாடு செய்துள்ளேன். இந்த மகான்களையும் சித்தர்களையும் அடியேன் 2013 காலகட்டத்திலேயே வீடியோ பதிவு செய்து நிறைய சித்த ஜீவ சமாதிகளே சென்று வீடியோ பதிவு செய்தேன். 2013 அக்காலத்தில் இந்த எடிட்டிங் இந்த நிறைய நடைமுறை சிக்கல் இருந்ததுனால, ரெண்டாவது பொருளாதாரம், வேலை, இந்த பளு அதிகமாக இருந்தாலும் அந்த முயற்சியை தொடர முடியாமல் கைவிட்டு புண்ணிய மகான் சுவாமி அனுகிரகத்தால் அந்த வேலையை அடியேன் இப்போது தொடங்கியுள்ளேன். இதற்கு நீங்கள் ஆன்மீக உறவுகள் எல்லோரும் பெரும் ஆதரவு கொடுத்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுங்கள். இனி வரும் காலங்களில் இந்தியா முழுக்க இருக்கும் சித்தர்களை தமிழ்நாட்டில் மட்டும் அல்லாமல் இந்தியா முழுவதும் பயணித்து எல்லா சித்தர்களுடைய ஜீவ சமாதிகளை சென்று காணொளி பதிவு செய்து அவர்களுடைய வாழ்க்கையை சித்தாடல்களையும் இந்த சித்த தரிசனம் சேனல் வாயிலாக வழங்க இந்த சிறியவன் முடிவு செய்திருக்கிறேன். மகான்களை ஏங்க போய் தரிசிக்கணும், கோவில் இருக்கே அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு கேட்குறது.
இப்போது மக்கள் வந்து வேகமாக ஆயிடுச்சு வாழ்க்கை. ஆனால் பார்த்தீங்கன்னா மனசோர்வு, பதட்டம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை சிக்கிட்டு தவிக்கிறாங்க. கஷ்டம் எல்லாருக்கும் இருக்குங்க. இந்த மனித பிறப்பு எல்லாருக்கும் ஒவ்வொரு விதத்தில் கஷ்டம் கட்டாயம் இருக்குது. இன்பமும் இருக்குது, துன்பமும் இருக்குது. அதுபோல் மகான்களை தரிசிக்கும் போது நம்மளுக்கு என்ன அனுகிரகம் உண்டாகுதுன்னா, நீங்கள் ஒரு 2000 ரூபாய் நாணயத்தை தோளில் சுமந்துட்டு போகிறீங்க. அது எவ்வளோ பலுவாக இருக்குமோ அதை சுமந்துட்டு போக முடியுமா? அது நம்ம கர்மா அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு உதாரணம், இப்போ மகான்களை தரிசிக்கும் போது அவங்களுடைய அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கும் போது அந்த 2000 ரூபாய் நாணயத்தை 500 ரூபா மாற்றி பாக்கெட்டில் வச்சுருந்தா எவ்வளோ சௌகரியமாக இருக்குமோ அந்த மாதிரி அவன் மகான்கள் வந்து நம்மளுக்கு அந்த அனுகிரகம் பண்ணிடுவான். பரிபூர்ணமாக நம்பணும் மகான்களை. ஒன்றை புடி உறுதியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி மகான்களை வந்து ஏதோ ஒரு மகான் மனசில் நிறைஞ்சிட்டு குரு அருள் இல்லை திருவருள் இல்லை அப்படின்ற வாக்குக்கேற்ப நம்ம எல்லோரும் வந்து ஒரு மகானை வந்து வழிபட்டு நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலும் மென்மேலும் வளர்ச்சியும் எழுச்சியும் ஆனந்தமும் இல்லறத்தில் வந்து சந்தோஷமும் இருக்கணும்னு தொண்டி மகான் சுவாமி அருளானந்த சுவாமி அவர்களை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்ககிட்ட இருந்து விடைபெறுறேன். நமஸ்காரங்கள்.
சிவாய நம. சித்த தரிசனம் சேனல் வாயிலாக ஜீவன் முக்தர்கள் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஜீவ ஆலயங்கள் யாத்திரையில் எங்களோடு உங்களையும் அழைக்கிறோம். வாருங்கள், பயணிப்போம். அடியேன் சாய் சீனிவாசன், சாது அருளானந்த சுவாமிகள் தொண்டன்.